அவர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் முதலில் எங்களுடைய வணக்கங்கள். குறிப்பா இன்னும் அடுத்த ஒரு இருபது நாட்கு நான் சொல்ல வேண்டிய பேர் எங்களுடைய காணை தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கல்பட்டு ராஜாவோட பேர் தான் நான் நிறையா சொன்னேன். அதனால் ராஜா அவர்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கங்கள். எங்களுடைய தெற்கு ஒன்றியத்தை சார்ந்திருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர்கள், அங்கே இருக்கின்ற மாவட்ட கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஏன் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஏறத்தாழ முப்பத்தி ஆறு பூத்தில் இருக்கின்ற நாற்பத்தி ரெண்டு கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள், நாம ஒவ்வொருவரும் அன்னியூர் சிவா தான். நமக்கு போட்டிங்கிறது நம்ம பூத்தில் நம்ம எவ்வளவு அதிகமாக வாங்கி காட்டுகிறோம் என்கின்றது தான் நமக்கான அந்த போட்டியாக இருக்க வேண்டும். அதனால்தான் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை பொதுச் செயலாளர்கள் மூலமாக இன்றைக்கு காணை தெற்கு ஒன்றியம் என்று சொல்லும் பொழுது காணை பகுதியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பதிமூணு ஊராட்சியை சார்ந்திருக்கின்ற, அது காணையாக இருந்தாலும் சரி, அல்லது குப்பமாக இருந்தாலும் சரி, அல்லது சிறுவாக்கூராக இருந்தாலும் சரி, அதே போன்று எங்களுக்கான கருங்காலிப்பட்டாக இருந்தாலும் சரி, கல்பட்டாக இருந்தாலும் சரி, மல்லிகைப்பட்டாக இருந்தாலும் சரி, கோழிப்பட்டாக இருந்தாலும் சரி, அதே போன்று எங்க பகுதியை சார்ந்திருக்கின்ற மாம்பழப்பட்டாக இருந்தாலும் சரி, அது கெடாராக இருந்தாலும் சரி, வீரமூராக இருந்தாலும் சரி, டட்நகராக இருந்தாலும் சரி, எங்களுடைய ஊராட்சியில் இருக்கின்ற காங்கியனூராக இருந்தாலும் சரி, பள்ளி நேலியனூராக இருந்தாலும் சரி, ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு வாக்குகள் அங்கே எங்களுக்காக இருக்கின்றது. அனைத்தையும் இந்த அரிசி மில்லேருந்து சொல்றேன், அறுவடை செய்யாம நாங்க போக மாட்டோம். ஆக இன்றைக்கு எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற உங்களுடைய பலம்தான் எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற உங்களை எப்படி எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் அரவணைத்து செல்கின்றாரோ, நீங்க சொல்ற வேலையை செய்யறதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். நாங்க புதுசா உங்களுக்கு வழிகாட்ட வரவில்லை. எங்களுடைய ஒன்றிய செயலர் ராஜா என்ன சொல்றாரோ அந்த வேலையை செய்யறதுக்கு நாங்க வந்திருக்கோம். ஏன்னா உங்க ஏரியா உங்களுக்கு தான் நல்லா தெரியும், இங்க என்ன எப்படி நாங்க ஓட்டு வாங்க வேண்டும் என்பதெல்லாம். ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு நாம யாரையும் திட்டிலாம் ஓட்டு கேட்க வேண்டாம். நம்ம தலைவர் செய்கிற சாதனையை சொல்லி ஓட்டு கேட்டாலே போதும். அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றார் என்கின்ற அந்த செய்தியை தலைவரிடம் கொண்டு செல்வதுதான் நம்முடைய முதல் கடமையாக இருக்க வேண்டும். ஆக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய தெற்கு ஒன்றியத்தை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் தயாராவோம், போருக்கு தயாராவோம். நாளை நம்முடைய தலைவருக்கான ஒரு பாராட்டு விழா எப்படி கோயம்புத்தூரிலே கோவை குலுங்கட்டும் என்று அவர் கடிதம் எழுதினாரோ, அதே போன்று தேர்தல் முடிந்த பிறகு ஒரு நன்றி அறிவிப்பிலே விக்கிரவாண்டி குலுங்கியது என்கின்ற அளவிற்கு ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டத்தை, வெற்றி கூட்டத்தை நடத்துவதற்கு எங்களுடைய தெற்கு ஒன்றியம் கண்டிப்பாக அதிகப்படியான வாக்குகளை அன்னியூர் சிவாவுக்கு பெற்று தரும் என்று நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் எடுத்து சொல்லி, எங்களோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாருங்கள், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வென்று நம்முடைய தெற்கு தான் தெற்கு ஒன்றியம் தான் அதிகப்படியாக வென்றது என்கின்ற நல்ல பெயரை விக்கிரவாண்டி சட்டமன்றத்திற்கு பெற்று தருவோம், பெற்று தருவோம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.